வணக்கம், த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது கொஞ்சம் வித்தியாசமான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் பத்தி.
ஆமா,
நேரடியா உணர்வு பூர்வமா பேசுற மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க, உணர்வு பூர்வமா.
நாம இன்னைக்கு பாக்குற இந்த தகவல்கள் ஒரு யூடியூப் வீடியோ டிரான்ஸ்கிரிப்ட்ல இருந்து எடுத்தது. முக்கியமா நெவில் கோடார்ட் அப்புறம் ஜாக்கபோ கிரின்பர்க் இவங்களோட ஐடியாஸை இது ஒன்னா சேர்த்து பாக்குது.
ஆமா, ரெண்டு பேருமே நனவு நிலை, யதார்த்த உருவாக்கம் பத்தி நிறைய பேசியிருக்காங்க.
சோ இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த டெக்னிக் எப்படி ஒர்க் ஆகுது, ஏன் ஒர்க் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு இதை நாம எப்படி யூஸ் பண்ணலாம்னு தெளிவா பாக்குறது தான். சரி, முதல்ல இந்த கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நம்ம மனசுல ஒரு பகுதி இருக்கு, அது நாம நினைக்கிறத நிஜமாக்கும் சக்தி கொண்டது. அது ஒரு குறிப்பிட்ட மூச்சு பயிற்சி வழியா வெறும் 60 செகண்ட்ல ஆக்டிவேட் பண்ண முடியும்னு சொன்னா என்ன தோணுது?
கேட்கும்போது கொஞ்சம் சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி இருக்கலாம், இல்ல ஏதோ மேஜிக் மாதிரி. ஆனா இதுக்கு பின்னாடி மனித நனவு அப்புறம் யதார்த்தம் எப்படி உருவாகுதுங்கிற சில ஆழமான தியரிஸ் இருக்கு.
ஓஹோ,
இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னா, வெறும் வார்த்தைகளை விட அந்த வார்த்தைகளோட சேர்ந்து வர்ற அந்த ஃபீலிங், அந்த உணர்வோட அதிர்வு, அது எவ்வளவு பவர்ஃபுல்னு பார்க்க போறோம்.
அந்த உணர்வு. சரி,
அந்த அதிர்வை நாம எப்படி ஒரு கருவியா பயன்படுத்தலாம்? இது சும்மா ஆசைப்படுறது இல்ல, நாம விரும்புற ஒரு விஷயத்த அது ஏற்கனவே கிடைச்சிட்ட மாதிரி ஒரு உணர்வு எப்படி உருவாக்குறது, அதை பத்தி தான்.
சூப்பர். அப்போ இந்த மூச்சு பயிற்சி ஏன் வேலை செய்யுது, இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன, உணர்வு பூர்வமான காரணங்கள் என்ன, அப்புறம் முக்கியமா நீங்க இதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பத்தி டீப்பா பார்க்கலாம் வாங்க.
சரி, நம்ம எல்லாரும் வருஷ கணக்கா கேட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம், நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும், பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க.
ஆமா, ரொம்ப பாப்புலர் அட்வைஸ் அது.
ஆனா நடைமுறையில ஏன் வெறும் பாசிட்டிவ் எண்ணங்கள் மட்டும் பல சமயம் நாம எதிர்பார்க்கிற ரிசல்ட்டை கொடுக்க மாட்டேங்குது? உங்களுக்கும் இந்த அனுபவம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா இது ஒரு முக்கியமான கேள்வி. இதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஆழ்மனம் இருக்கே, அதுக்கு நாம பேசுற தமிழ் இங்கிலீஷ்லாம் நேரடியா புரியாது.
ஓ, அப்படியா?
ஆமா, அது உணர்ச்சிகளோட மொழி, அதிர்வுகளோட மொழி, அதத்தான் பேசுது. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தர் நாள் முழுக்க நான் பணக்காரன், நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு சொல்லிட்டே இருக்காருன்னு வச்சுக்கலாம்.
சரி, ஆனா அப்படி சொல்லும் போதே உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒருவேளை பணப்பற்றாக்குறை பத்தின பயம், இல்ல நோய் பத்தின கவலை, இல்லைன்னா ஒரு பொதுவான சந்தேகம், இந்த மாதிரி நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் இருந்தா ஆழ்மனம் எதை ரெஜிஸ்டர் பண்ணும்?
அந்த உணர்வை தானே?
அதேதான், அந்த வார்த்தைகளை இல்ல, அந்த ஆழமான உணர்வுகளை தான். ஏன்னா அதுதான் உண்மையான மெசேஜ். ஆழ் மனசுக்கு அதுதான் புரியும்.
அப்போ நாம என்ன சொல்றோங்கிறத விட நாம ஆழமா என்ன உணர்றோங்கிறது தான் நம்ம ரியாலிட்டியை உருவாக்குறதுல பெரிய பங்கு வகிக்குதுன்னு சொல்றீங்க. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
மிகச் சரியா. உங்க ஆழ்மனம் ஒரு பவர்ஃபுல் ஃபில்டர் மாதிரி.
நீங்க எதை உண்மையா தீவிரமா உணர்றீங்களோ அந்த உணர்வுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி சூழ்நிலைகளையும் அனுபவங்களையும் அது உங்க வாழ்க்கையில கொண்டு வர இல்ல உருவாக்க ஹெல்ப் பண்ணுது.
ஓ,
ஜாக்கோபோ கிரின்பர்க் மாதிரி ரிசர்ச்சர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, யதார்த்தங்கிறது வெளியிருந்து நம்ம மேல திணிக்கப்படுறது இல்ல, அது நம்ம கான்சியஸ்னஸ், நம்ம நனவு நிலையால உள்ள இருந்து உருவாகுது.
உள்ள இருந்து.
சரி,
அதனால உண்மையான உணர்வு இல்லாம வெறும் வார்த்தைகளை மட்டும் சொல்றது எப்படின்னா, காஞ்ச நிலத்துல விதைய போடுற மாதிரி தான். விதை இருக்கலாம், ஆனா அது முளைக்க தேவையான ஈரப்பதம், அந்த உயிர்ச்சத்து, அதாவது அந்த உணர்வு இல்ல.
புரியுது. இதனாலதான் நிறைய பேர் அஃபர்மேஷன் சொல்லியும் விஷன் போர்டு வச்சும் பலன் கிடைக்கலையேன்னு ஃபீல் பண்றாங்க போல.
ஆமா, உள்ள இருக்கிற ஃபீலிங் மாறாத வரைக்கும் வெளியே இருக்கிற யதார்த்தம் மாறுறது ரொம்ப கஷ்டம்.
உணர்வோட இந்த முக்கியத்துவத்தை நெவில் கோடார்ட் வந்து ஃபீலிங் is the secret, உணர்வு தான் ரகசியம்னு ரொம்ப அழுத்தமா சொன்னார் இல்லையா? அதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? குறிப்பா நம்ம உடம்பு வந்து கற்பனைக்கும் நிஜத்துக்கும் வித்தியாசம் பார்க்காம எப்படி ரியாக்ட் பண்ணுது, அதை வச்சு இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
நிச்சயமா, இது நாம் எல்லாரும் டெய்லி அனுபவிக்கிற ஒரு விஷயம்தான். உதாரணத்துக்கு, நாளைக்கு நடக்கவே வாய்ப்பில்லாத ஒரு கெட்ட விஷயத்தை பத்தி நீங்க ரொம்ப தீவிரமா யோசிச்சு பயந்தா என்ன ஆகும்? டென்ஷன் ஆகும், ஹார்ட் பீட் அதிகமாகும்.
கரெக்ட். நிஜத்துல அப்படி எதுவும் நடக்கல, ஆனாலும் உங்க இதயம் வேகமா அடிக்கும், மூச்சு வாங்கும், கையெல்லாம் வேர்க்கும் இல்லையா? இது என்ன காட்டுது? உங்க உடம்பு ஒரு உணர்வை அனுபவிக்க அது நிஜத்துல நடக்கணும்னு வெயிட் பண்றது இல்ல.
ஆமா,
உங்க கற்பனையே, உங்க தீவிரமான எண்ணமே அந்த உணர்வை உங்க உடம்புல உருவாக்கிடுது.
உண்மைதான். பயம் கற்பனையா இருந்தாலும் அதோட உடல் ரீதியான பாதிப்பு நிஜமா இருக்கப்போ. இதோட மறுபக்கமும் உண்மைதானே. அதாவது நாம விரும்புற ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அது நடந்துடுச்சுங்கிற மாதிரி ஒரு உணர்வை நாம உருவாக்க முடிஞ்சா நம்ம உடம்பும் மனசும் அதை நம்ப ஆரம்பிக்குமா?
அதுதான் இதோட மையப்புள்ளி. நீங்க எதை உண்மையா ஆழமா உணர்றீங்களோ உங்க உடம்போட எனர்ஜி ஃபீல்டு, அந்த ஆற்றல் புலம் அந்த உணர்வோட வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும்.
ஓ,
நீங்க அந்த புது ஃப்ரீக்குவன்சில, அந்த புது அதிர்வுல நிலைக்கும் போது உங்க யதார்த்தம் மெதுவா அந்த அதிர்வுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்க ஆரம்பிக்குது. இது ஏதோ மந்திரம் மாதிரிலாம் தோணலாம், ஆனா இதுக்கு பின்னால சயின்ஸும் இருக்கு.
சயின்ஸா? எப்படி?
இதயமுளை ஒத்திசைவுன்னு சொல்லுவாங்க, ஹார்ட் பிரெயின் கோஹரன்ஸ்னு. நீங்க உண்மையா நன்றி உணர்வோட, அன்போட, சந்தோஷமா இருக்கும்போது உங்க இதய துடிப்போட ரிதமும் உங்க மூளை அலைகளும் சிங்க் ஆகி வேலை செய்யுதான்.
அப்படியா?
ஆமா, இந்த நிலை வந்து உடம்பு குணமாகறதுக்கும் மனசு தெளிவா இருக்கிறதுக்கும் புதுசா ஏதாவது கிரியேட் பண்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நிலைன்னு ஸ்டடிஸ் சொல்லுது. ஆனா பாருங்க, நிறைய பேர் என்ன பண்றாங்க, வெளியில எல்லாம் மாறட்டும் அப்புறம் நான் நல்லா ஃபீல் பண்ணுவேன்னு காத்திருக்காங்க.
ஆமா, பணம் வந்தா நான் சந்தோஷமா இருப்பேன், வேலை கிடைச்சா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆனா பிரபஞ்சமோ இல்ல நம்ம ஆழ் மனசோ அப்படி வேலை செய்யறது இல்ல. அது வந்து நீங்க ஃபியூச்சர்ல என்னவா இருக்க ஆசைப்படுறீங்கன்னு பார்க்காது. நீங்க இப்போ இந்த நிமிஷம் என்னவா உணர்றீங்களோ அந்த வைப்ரேஷனுக்கு தான் அதை ரெஸ்பாண்ட் பண்ணும்.
இப்போதைய உணர்வு.
சரி, நீங்க பாதுகாப்பா இருக்கணும்னா இப்போதே பாதுகாப்பா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கணும். வளம் வேணும்னா இப்போதே வளம் நிறைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணணும். இந்த உணர்வை முதல்ல உருவாக்குறது தான் யதார்த்தத்தை மாத்துறதுக்கான முதல் படி.
சரி, இந்த உணர்வை முதல்ல உருவாக்குறது தான் முக்கியம்னு புரியுது. இதுக்கு இந்த குறிப்பிட்ட மூச்சு பயிற்சி எப்படி ஒரு டூலா யூஸ் ஆகுது? மூச்சு எப்படி இந்த உணர்வை ஆழப்படுத்த உதவுது?
சுவாசம் அது நம்ம உடம்புல ஒரு அற்புதமான விஷயம். அது தானாவும் நடக்கும், நம்ம கண்ட்ரோல்லையும் இயங்கும், இல்லையா?
ஆமா, அது ஒண்ணுதான் அப்படி.
இதுதான் நம்மளோட கான்ஷியஸ் மைண்டுக்கும், அதாவது விழிப்பு நிலைக்கும், நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும், ஆழ்மன நிலைக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி வேலை செய்யுது.
பாலம் மாதிரியா?
ஆமா. இப்ப நம்ம டென்ஷனா இருக்கும்போது நம்ம மூச்சு எப்படி இருக்கும்? வேகமா, மேலோட்டமா இருக்கும். இது நம்ம சண்டை போடு இல்ல தப்பிச்சு ஓடு, ஃபைட் ஆர் ஃபிளைட் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணி உடம்பையும் மனசையும் ஒரு மாதிரி டைட்டா அலர்ட்டா வச்சிருக்கும். இந்த நிலையில புதுசா எதையாவது ஆழ்மனம் ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி.
ஆனா நீங்க மெதுவா ஆழமா ஒரு ரிதமோட மூச்சு விட ஆரம்பிக்கும் போது உங்க ஓய்வெடு மற்றும் ஜீரணி, ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட்னு சொல்ற பாராசிம்பத்தட்டிக் நர்வ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகுது.
ஓ, இது ரிலாக்ஸ் பண்ற சிஸ்டமா?
ஆமா, இது உடம்ப ரிலாக்ஸ் பண்ணி மனச அமைதிப்படுத்தி ஒரு மாதிரி ஓப்பனா எதையும் ஏத்துக்கிற மனநிலைய, ரிசெப்டிவிட்டியை உருவாக்குது. இந்த அமைதியான ஏத்துக்கிற நிலையில தான் ஆழ்மனம் புது ஐடியாஸையும் ஃபீலிங்ஸையும் ஈஸியா அப்சார்ப் பண்ணும். மூச்சு மூலமா நீங்க அந்த டென்ஷனான ஸ்டேட்டை மாத்தி ஆழ்மனசோட கதவை திறக்கிற மாதிரி.
இது ஜாக்கோபோ கிரின்பர்கோட ரிசர்ச்சோட எப்படி கனெக்ட் ஆகுது? அவர் வந்து கான்ஷியஸ்னஸோட வேற வேற ஸ்டேட்ஸ் எப்படி ரியாலிட்டியை நாம உணர்றத பாதிக்குதுன்னு சொன்னாரே.
மிகச் சரியான கேள்வி. கரெக்டா கனெக்ட் பண்றீங்க. கிரின்பர்க் என்ன சொன்னாருன்னா, சில குறிப்பிட்ட நனவு நிலைகள்ல, உதாரணத்துக்கு தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல இருக்கிற அந்த நிலை, ஹைப்னோகாஜிக் ஸ்டேட், இல்லனா ரொம்ப ஆழமான தியான நிலை, இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம ரேஷனல் மைண்ட், அதாவது பகுத்தறிகிற மனசு கொஞ்சம் சைலண்ட் ஆகும்போது நம்ம நியூரல் எனர்ஜி ஃபீல்ட், நம்ம நரம்பு மண்டல ஆற்றல் புலம், அவர் இன்ஃபர்மேஷனல் மெஷ் அல்லது சின்டர்ஜிக் லாட்டிஸ்னு சொன்ன ஒரு விஷயத்தோட நேரடியா கனெக்ட் ஆகுற கெப்பாசிட்டியை பெறுதுன்னு சொன்னாரு.
இன்ஃபர்மேஷனல் மெஷ் அப்படின்னா?
அது வந்து இந்த பிசிக்கல் ரியாலிட்டி உருவாகிறதுக்கு அடிப்படையா இருக்கிற ஒரு எனர்ஜி கட்டமைப்பு, இல்லைன்னா ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரியே ஒரு நினைச்சாரு.
ஓ, ஒரு ப்ளூ பிரிண்ட். அப்போ இந்த மூச்சு பயிற்சி நம்மள அந்த ஸ்பெசிபிக் கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு கூட்டிட்டு போய் கிரின்பர்க் சொன்ன அந்த இன்ஃபர்மேஷனல் மெஷ்ல புது தகவலை, அதாவது நம்ம ஆசை நிறைவேறின உணர்வை பதிய வைக்க உதவுதுன்னு சொல்லலாமா?
எக்ஸாக்ட்லி, மிகச்சரியா புரிஞ்சிருக்கீங்க.
நெவல் கோடார்ட் இத உள்ளுணர்வா உணர்ந்துதான் இந்த ஃபீலிங் இம்ப்ரெக்னேஷன் பிரெத், இந்த உணர்வை பதிய வைக்கிற சுவாசத்தை உருவாக்குனாரா?
கண்டிப்பா அப்படிதான் இருக்கணும். கிரின்பர்கோட தியரி நெவில் கோடாரோட பிராக்டிக்கல் டெக்னிக்கு ஒரு நல்ல விளக்கமா அமையுது.
நெவில் கோடார்ட் வந்து ஆழ்மனம் எந்த ஸ்டேட்ல புது விஷயங்களை ஏத்துக்குன்னு உள்ளுணர்வா தெரிஞ்சு வச்சிருந்திருக்காரு. அவரோட இந்த மூச்சு டெக்னிக் ரெண்டு வேலையை செய்யுது. ஒன்னு, அந்த ரிதத்தோட இருக்கிற மூச்சு உடம்பையும் மனசையும் அந்த ஏத்துக்கிற அமைதியான நிலைக்கு கொண்டு வருது. ரெண்டாவது, அதே நேரத்துல அந்த ஸ்டேட்ல ஒரு தெளிவான மென்டல் இமேஜையும், ரொம்ப முக்கியமா அதோட சேர்ந்த தீவிரமான உணர்வையும் ஒன்னா சேர்த்து ஆழ் மனசுல லோட் பண்ணுது.
லோட் பண்ணுதா?
ஆமா, ஆழ் மனசுக்கு பாஸ்ட் ஃபியூச்சர்லாம் கிடையாது. நீங்க இப்போ என்ன ஃபீல் பண்றீங்களோ அதுதான் அதுக்கு ரியாலிட்டி. அதனால நீங்க ஆழமா மூச்சு விட்டு தீவிரமா உணர்ந்து விஷுவலைஸ் பண்ணும்போது ஆழ்மனம் அதை ஓகே, இது நிஜம்னு ஏத்துக்குது. இது வெறும் மெடிடேஷன் இல்ல, இது ஒரு குறிக்கோளோட செய்யற எமோஷனல் ப்ரோக்ராமிங்.
வாவ், அந்த கனெக்ஷன் இப்போ ரொம்ப தெளிவா புரியுது. அப்போ நெவில் கோடார்ட் சொன்ன அந்த 3 ஸ்டேஜ் Breathing டெக்னிக்க இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாமா? முதல் ஸ்டேஜ் என்ன?
முதல் ஸ்டேஜ் நனவான தாளம், கான்ஷியஸ் ரிதம். இது ரொம்ப சிம்பிள். நீங்க மெதுவா ஆழமா ஒரு கண்ட்ரோலோட மூச்சு விட ஆரம்பிக்கணும். இதோட நோக்கம் உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கறது இல்ல, அதை அமைதிப்படுத்தி ரிலாக்ஸ் பண்றது.
சரி, எப்படி?
உதாரணத்துக்கு மூக்கு வழியா மெதுவா ஒரு 4 செகண்ட் காத்த உள்ள இழுங்க. ஒரு 2 செகண்ட் உள்ள பிடிச்சு வைங்க. அப்புறம் மெதுவா வாய் வழியா ஒரு 6 செகண்ட் வெளியே விடுங்க. இந்த கவுண்ட் உங்களுக்கு கஷ்டமா இருந்தா உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அந்த ரிதம்ல பண்ணுங்க. முக்கியம் என்னன்னா மூச்சு மெதுவா கண்ட்ரோலோட ஒரு ரிதமா இருக்கணும். இது உங்க பாராசிம்பத்தட்டிக் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணி ஆழ் மனசை ரீப்ரோக்ராம் பண்ண தயார்படுத்தும்.
ஓகே, முதல் ஸ்டேஜ் வந்து ரிலாக்ஸேஷன் அண்ட் ப்ரிப்பரேஷன், அந்த ஏத்துக்கிற நிலைய உருவாக்குது. ரெண்டாவது ஸ்டேஜ் என்ன? இந்த ரிதமிக் Breathing அப்போ என்ன செய்யணும்?
ரெண்டாவது ஸ்டேஜ் உணர்ச்சிகரமான காட்சிப்படுத்தல், எமோஷனல் விஷுவலைசேஷன். நீங்க அந்த மெதுவான ரிதமிக் பிரீத்திங்ல இருக்கும் போதே உங்க ஆசை ஏற்கனவே நிறைவேறினதை குறிக்கிற ஒரு காட்சியை உங்க மனசுல தெளிவா உருவாக்கணும்.
சரி.
ரொம்ப முக்கியம். இது ஏதோ ஸ்கிரீன்ல படம் பார்க்குற மாதிரி தூரத்துல இருந்து பார்க்க கூடாது. நீங்க ஏற்கனவே அந்த அனுபவத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும்.
ஓ, உள்ள இருந்தே பார்க்கணுமா?
ஆமா, உங்க ஆசை ஆரோக்கியம்னா நீங்க ஃபுல் எனர்ஜியோட வலி இல்லாம ஃப்ரீயா நடமாடுறத உணருங்க. செல்வம்னா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல திருப்தியான நம்பரை பாக்குறதையோ இல்ல உங்களுக்கு தேவையானதை வாங்குற அந்த சுதந்திரத்தையும் உணருங்க. அன்புனா அந்த நபரோட இருக்கும்போது வர்ற அந்த பாதுகாப்பு, சந்தோஷம், கனெக்ஷன், அந்த ஃபீலிங்ஸை உணருங்க. ஆனா காட்சியை விட முக்கியம் அதோட சேர்ந்த உணர்வு. அந்த நன்றி உணர்வு, சந்தோஷம், நிறைவு, அன்பு, இதுதான் ஆழ் மனசோட மொழி. அந்த உணர்வை முடிஞ்ச அளவுக்கு தீவிரமா உணர்ந்து ஒவ்வொரு மூச்சோடையும் அதை உள்ள இழுக்கிற மாதிரி நினைங்க.
விஷுவலைசேஷனை விட ஃபீலிங்குக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறீங்க. மூணாவது கடைசி ஸ்டேஜ் எப்படி இருக்கும்? இதுதான் அந்த ஃபீலிங்கை ஆழ் மனசுல ஆழமா பதிய வைக்கிற இடமா?
ஆமா, மூணாவது ஸ்டேஜ் உச்சம் மற்றும் முத்திரை பதித்தல், பீக் அண்ட் சீலிங்.
இந்த முதல் ரெண்டு ஸ்டேஜையும் கொஞ்ச நேரம் செஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா உங்களால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு மூச்சை உள்ள இழுங்க.
ரொம்ப ஆழமா. சரி.
உங்க முழு இன்டென்ஷனையும் அந்த நிறைவேறின ஆசையோட மொத்த உணர்வையும் அந்த மூச்சுல உள்ள இழுக்கிற மாதிரி நினைங்க. காத்த கொஞ்ச நேரம் சில செகண்ட்ஸ் உள்ள புடிச்சு வைங்க.
சரி, புடிச்சு வைக்கணும்.
அந்த சில செகண்ட்ஸ் தான் கிளைமேக்ஸ். அந்த நொடியில நீங்க விஷுவலைஸ் பண்ண அந்த காட்சியையும் அதோட சேர்ந்த அந்த உணர்வையும் அதோட மேக்சிமம் இன்டென்சிட்டியோட, உச்சகட்ட தீவிரத்தோட ஃபீல் பண்ணுங்க. இதுதான் காட்சி, உணர்வு, உடம்பு மூணு ஒன்னு சேர்ற பாயிண்ட். இந்த டைம்ல ஆழ்மனம் அந்த இன்ஃபர்மேஷனை ரெஜிஸ்டர் பண்ண ரொம்ப ஓப்பனா இருக்கும்.
ஓஹோ.
அப்புறம் நீங்க மூச்சை வெளியே விடும்போது வெறும் காத்த மட்டும் இல்ல, உங்க மனசுல இருந்த எல்லா சந்தேகத்தையும் பயத்தையும் தயக்கத்தையும் எதிர்ப்பையும் எல்லாத்தையும் முழுசா வெளியே விடுற மாதிரி உணருங்க. உங்க ஆசை ஏற்கனவே உள்ளுக்குள்ள அக்செப்ட் ஆயிடுச்சுன்னும் அதை நனவாக்குற வேலையை பிரபஞ்சத்துக்கும் உங்க ஆழ் மனசுக்கும் விட்டுட்டீங்கன்னு உணர்ந்த அமைதியா இருங்க.
வாவ்.
இந்த 60 செகண்ட் ப்ராசஸ் முடிஞ்சதும் அதை பத்தியே யோசிக்காம நார்மல் லைஃப்க்கு திரும்பணுமா?
ஆமா, அதான் பெஸ்ட். சரி, இந்த டெக்னிக் சரியா வேலை செஞ்சு அந்த ஆசை ஆழ் மனசுல அக்செப்ட் ஆயிருச்சு, அதாவது சீல் ஆயிருச்சு நாம எப்படி ஃபீல் பண்ணுவோம்? அதுக்கு ஏதாவது சைன் இருக்குமா, இல்ல அது தானா நடக்கிற ஒண்ணா?
அங்கே வந்து ஒரு சின்ன ஆனா ரொம்ப தெளிவான ஒரு உணர்வு நிலை மாற்றம் நடக்கும். ஒரு அமைதியான உறுதி, ஒரு கன்விக்ஷன்.
அமைதியான உறுதியா?
ஆமா, அது நீங்க தீவிரமா ஆசைப்படும் போதோ இல்ல விஷுவலைஸ் பண்ணும்போது வராது. அது நீங்க அந்த உணர்வை ரொம்ப ஆழமா உங்க உடம்பே அது ஏற்கனவே நிஜம்னு நம்புற அளவுக்கு உணரும் போது நடக்கும். அந்த நொடியில ஏதோ ஒண்ணு கிளிக் ஆன மாதிரி உங்க ஆசை ஆழ் மனசுல முத்திரையிடப்பட்டுடுச்சு, சீல்டுன்னு ஒரு உள் உணர்வு வரும். இதைத்தான் உண்மையான தங்க தருணம், இல்லனா நெவில் கோடார்ட் சொன்ன கற்பனையின் உச்சம், கிளைமேக்ஸ் ஆஃப் இமேஜினேஷன் சொல்லலாம்.
கற்பனையின் உச்சம், அந்த வார்த்தையே பவர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா, நெவில் சொன்னாரு, சும்மா விஷுவலைஸ் பண்ணா பத்தாது, அது ஏற்கனவே நடந்ததோட பரவசத்தை, அந்த எக்ஸ்டசி நீங்க ஃபீல் பண்ணணும்.
அடவசம்.
ஓகே, அந்த உணர்வு மணிக்கணக்கில் நீடிக்கணும்னு இல்ல, ஒரு சில செகண்ட்ஸ் அந்த தூய உறுதிப்பாடு, பியூர் கன்விக்ஷன், அது வந்து பல மணி நேரம் கவலையோட ஏங்குறதை விட சக்தி வாய்ந்தது. ஏன்னா அந்த ஒரு செகண்ட்ல உங்க வைப்ரேஷன் நீங்க விரும்புற ரியாலிட்டியோட கச்சிதமா பொருந்தது. அதுவே ஆழ் மனசுக்கு வேலை முடிஞ்சது, இது இப்போ உண்மைன்னு சொல்றதுக்கு போதும். ஜாக்கபோ கிரீன்பர்கோட பார்வையில சொன்னா, உங்க உள் உணர்வும் பர்செப்ஷன், அந்த அடிப்படை ஆற்றல் கட்டமைப்பும் வைப்ரேஷனல் ஸ்ட்ரக்சரல் மெஷ் சிங்க் ஆகுறப்போ யதார்த்தம் தன்னை மாத்திக்க ஆரம்பிக்குது.
ஆனா இந்த மாற்றம் உடனே கண்ணுக்கு தெரியாது இல்லையா? இங்கதான் உண்மையான சேலஞ்ச் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். ஆசை முத்திரையிடப்பட்டதா ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? இதுதான் நிறைய பேர் தடுமாறுற இடம் தோணுது.
மிக மிக முக்கியமான கேள்வி.
அந்த தங்கத் தருணம் நடந்து ஆசை ஆழ் மனசுல விதைக்கப்பட்ட பின்னாடி செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஆனா ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, அதை விட்டு விடுதல், அப்புறம் முழுமையா நம்புதல்.
விட்டுவிடுதல், நம்புதல்.
ஆமா, விதைச்ச ஆசைய பத்தி திரும்ப திரும்ப சந்தேகப்பட்டு நடக்குமா நடக்காதான்னு கவலைப்படுறது எப்படின்னா, மண்ணுல விதைச்ச விதைய டெய்லி தோண்டி பார்த்து முளைக்குதா இல்லையான்னு செக் பண்ற மாதிரி.
<laughs> ஆமா.
சந்தேகம் அந்த ப்ராசஸை கெடுக்குது. அது எப்போ நடக்கும், எப்படி நடக்கும்னு நீங்க கவலைப்படுறது நீங்க ஏற்கனவே விதைச்ச நம்பிக்கையே நீங்களே மறுக்கிற மாதிரி ஆயிடும்.
அப்போ வெளியில எந்த அறிகுறியும் தெரியலன்னாலும் அது ஏற்கனவே நடந்துருச்சுங்கிற மாதிரி நார்மலா இருக்கணும்னு சொல்றீங்களா? இது மனசுக்கு ஒரு பெரிய எக்ஸசைஸ் மாதிரி தெரியுதே.
ஆமா, அதுதான் இதுல இருக்கிற ஆர்ட். கிரின்பர்க் சொன்ன மாதிரி யதார்த்தம்ங்கிறது நம்மளோட ஆழமான எதிர்பார்ப்புகளோட கட்டமைப்புகளால உருவாகுது. நீங்க வைப்ரேஷன் லெவல்ல உணர்வு பூர்வமா எதை ஆழமா எதிர்பார்க்கிறீங்களோ அதை உறுதிப்படுத்தத்தான் உங்களை சுத்தி இருக்கிற எனர்ஜி ஃபீல்டு ட்ரை பண்ணும்.
ஓ.
அதனால விட்டு விடுதல்ங்கிறது கைவிடுறது இல்ல, அது கண்டிப்பா நடக்குங்கிற ஆழமான நம்பிக்கை. நான் என் பங்கை செஞ்சுட்டேன், என் ஆழ்மனசும் பிரபஞ்சமும் இப்போ அதோட பங்கை செய்யும், நான் வாங்கிக்க தயாரா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு அமைதியான உறுதி அது. இந்த சரணடைஞ்ச ஆனா நம்பிக்கையான மனநிலை தான் அந்த ப்ராசஸ முழுமையாக்குது.
சரி, அப்படி விட்டுட்டாலும் மனுஷ இயல்புப்படி இடையில சந்தேகம், கவலை எல்லாம் வரத்தானே செய்யும். அப்போ என்ன பண்றது? மொத்த ப்ராசஸும் வேஸ்ட் ஆயிடுமா?
சந்தேகம் வர்றது ரொம்ப நேச்சுரல். அது ஒன்றும் ஃபெயிலியர் இல்ல. அது வரும்போது அதோட சண்டை போடாதீங்க, அதை கவனிங்க. அப்புறம் மெதுவா மறுபடியும் அந்த ஏற்கனவே நடந்துடுச்சுங்கிற உணர்வுக்கு திரும்புங்க. உணுமா?
ஆமா, வேணும்னா ஒரு நிமிஷம் அந்த மூச்சு பயிற்சியை திரும்ப செய்யலாம். இல்லனா சும்மா ஒரு ஆழமான மூச்சு எடுத்து அந்த நிறைவேறின உணர்வை ஒரு செகண்ட் மறுபடி ஃபீல் பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் உங்க வேலையை பாருங்க. ஆழ்மனம் திரும்ப திரும்ப சொல்றது மூலமா இல்ல உணர்றது மூலமா கத்துக்குது.
சரி.
ஒவ்வொரு தடவை நீங்க சந்தேகத்துல இருந்து நம்பிக்கைக்கு திரும்பும் போதும் அந்த புது பாதையை நீங்க ஸ்ட்ராங் பண்றீங்க. ஆசைய ரொம்ப லேசா அது ஏற்கனவே வர்ற வழியில இருக்குங்கிற ஒரு அமைதியான உறுதியோட வச்சுக்கிறது. யதார்த்தம் உங்க புது உணர்வுக்கு ஏத்த மாதிரி மாறுறதுக்கான கதவுகளை திறந்து வைக்கிற மாதிரி.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆழமான அலசல்ல ஒரு 60 செகண்ட் மூச்சு பயிற்சி எப்படி உணர்வோட சக்தியை யூஸ் பண்ணி நெவில் கோடார்ட், ஜக்கோபோ கிரீன்பர்க் இவங்களோட ஐடியாஸ் அடிப்படையில நம்ம ரியாலிட்டியை உள்ள இருந்து மாத்த ஒரு கருவியா இருக்க முடியும்னு பார்த்தோம். நீங்க நினைவுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். வார்த்தைகளை விட அதுக்கு பின்னால இருக்கிற உணர்வோட அதிர்வு தான், அந்த வைப்ரேஷன் தான் பவர்ஃபுல்.
ஆமா.
அந்த உணர்வை ரிதமிக் Breathing மூலமா ஆழ்மனசுல பதிய வச்சு அப்புறம் அதை நடக்குங்கிற முழு நம்பிக்கையோட விட்டுடுறது தான் இதோட பேசிக்ஸ். இது பிரபஞ்சத்துக்கு கேட்கிற ஒரு ரிக்வெஸ்ட் இல்ல, இது உங்களுக்கே நீங்க கொடுக்கிற ஒரு வைப்ரேஷனல் அனௌன்ஸ்மெண்ட். இது ஏற்கனவே என்னுடையது.
இந்த டெக்னிக்கோட பியூட்டி என்னன்னா, இத நீங்க எப்ப வேணும்னாலும் எங்க வேணும்னாலும் யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 1 இல்ல 2 தடவை வெறும் 60 செகண்ட்ஸ் நீங்க வாழ விரும்புற ரியாலிட்டியோட எமோஷனலா கனெக்ட் ஆக ஒரு நிமிஷம்.
ரொம்ப பவர்ஃபுல்.
அடுத்த 7 நாளைக்கு இதை ட்ரை பண்ணி பார்க்க உங்களை நாங்க இன்வைட் பண்றோம். என்ன நடக்குதுன்னு கவனிங்க. ஆனா ரிசல்ட் மேல பற்று இல்லாம கவனிங்க.
நல்ல கேள்வி. அந்த உள்நிலைய விடாப்பிடியா புடிச்சுக்கிறது மெதுவா வெளியே வர்ற யதார்த்தத்து மேல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு யோசிக்கிறது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இருந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நினைவுல வச்சுக்கோங்க, உங்க யதார்த்தம் உங்க உணர்வுகள்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.